அடுத்த நாளும் ரொம்ப சந்தோஷமா தான் தொடங்கும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் அன்னைக்கு நாங்க எல்லாரும் தூங்க போனோம் ஒரு பயங்கரமான சத்தம் என்னன்னு எழுந்து கண்ணு திறந்து பார்க்கும் போது திரும்பி என் குடும்பத்தை பாக்கும்போது யாருமே இல்ல என் பேர குழந்தையோட கை விரல் மட்டும் என்னால பாக்க முடிஞ்சது அட்லீஸ்ட் அவளையாச்சும் எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லி நீந்தி அவளை என் கையால புடிச்சு தூக்கிட்ட அதுக்கப்புறம் என் ஒரே லட்சியம் என் உயிர் கொடுத்தாச்சு இவளை நான் காப்பாத்திடணும் அப்படின்னு மட்டும்தான் இருந்தது கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ஃபுல்லா இருட்டு அந்த இருட்டுலயும் எப்படியோ நீந்தி தப்பிக்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சோம் நாங்க போயிட்டு இருக்கும் ஒரு ரெண்டு மாடி கட்டிடம் இடிஞ்சு தர மட்டமா உள்ள போய்கிட்டு இருக்கு நாங்க தப்பிச்சு ஓடி ஒரு காட்டுக்குள்ள போயிட்டோம் காட்டுக்குள்ள கொஞ்சம் தூரம் ஓடினதுக்கு அப்புறம் பார்த்தா எங்களுக்கு எதிரில மூணு காட்டு யானை ஒரு கொம்பன் யானை எங்க கிட்ட நெருங்கி நெருங்கி வந்தது நாங்க ஒரு பெரிய துயர்ல இருந்து ஓடி வந்திருக்கோம் தயவு செஞ்சு எங்களை எதுவும் பண்ணிடாத என் குழந்தை எனக்கு காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு அது முன்னாடி கதறணும் அந்த யானைக்கு என்ன தோணுச்சுன்னு எனக்கு தெரியல அது கண்ணீர் விட்டு தொடங்குச்சு அதுக்கப்புறமா ஓடுறதுக்கு சக்தி இல்லாம நாங்க அங்கேயே மயங்கிட்டோம் கலையில சூரிய வெளிச்சம் வரும்போதுதான் நாங்க கண்ணை திறந்து பாக்குறோம் அந்த மூணு யானையும் எங்களுக்கு காவலா அதே இடத்துல இருந்தது மீட்பு குழுவினர் வந்து எங்களை கூட்டிட்டு போகும்போதுதான் அந்த யானை அந்த இடத்த விட்டு போச்சு இயற்கையே கண்ணீர் விட்ட நாள் தான் நிச்சயமா அது stand with wynaad